Hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் ஒன்று உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், இது என்னென்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றும் இல்லைங்க, வெண்ணெய் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எந்த பேலன்ஸும் இல்லாமல் அப்படியே நிற்குதுங்க. ரியலாகவே நீங்கள் வந்து கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. நானும் முதல்ல நம்பலை, எதனா வந்து பேலன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சேன். இல்லைங்க, அந்த மாதிரியெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே போய் நிற்கக்கூட பயமாக தான் இருந்தது. ஒரு ஒரு சில நேரத்தில் அப்படியே உருண்டு விழுந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட நினச்சோம். ஸோ நீங்கள் நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பாறையிலலாம் பசங்க போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் இருக்குங்க. டிக்கெட் ஒரு ஆளுக்கு நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு தாங்க உள்ளே போனோம். சரி வாங்க, அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ தான் நம்ம வேறு ஊருக்கு போனாலும் இந்த மாதிரி ஆடுகிட்டலாம் விளையாடுறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ நம்ம பசங்கெல்லாம் அதான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அது செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த வெயில்லையும் சில்லுன்னு ஒரு மரத்தடியில் உக்காந்து நாங்கள் வந்து கட்டிட்டு போயிட்டோங்க. புளி சாதமும் சிக்கன் கிரேவி செஞ்சு காலையிலேயே கட்டின்னு போயிட்டோம். கட்டின்னு போயிட்டு அங்கேயே ஜாலியாக உக்காந்து எல்லாருமே ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டோம். இந்த பாறைலாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. இங்கே ஃபோட்டோஸ்லாம் நல்லாவே எடுக்கலாம். நான் முதல்லே ஃபஸ்ட்டு வீடியோவிலே சொல்லியிருப்பேன். சரி வாங்க, அந்த வெண்ணெய் உருண்டை பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும், அது ஏறுறதுக்கு வந்து சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இறங்குறது வந்து ரொம்ப ஈஸிங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க அப்படியே ஏறி போகலாம். ஆனால் வந்து எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து அங்கே மேடு பள்ளமாக கொஞ்சம் இருக்கிற பாறையில் ஏறி மொல்லமாக அப்படியே ஏறி போயிட்டோம் எப்படியோ. ஆனால் ஏறி போயிட்டு அப்புறம் செம்ம ஜாலியாக இருந்தது. அங்கே போய் உக்காந்து விளையாடுறதெல்லாம் செம்மையாக இருந்தது. பசங்களுக்கு தாங்க செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக போயிட்டு வரலாம், போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வாங்க மேலே வந்தாச்சு, இப்போ பாறையை சுற்றி பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், எப்படி பேலன்ஸ் இல்லாமல் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணலாம்
நம்ம தான் nine zero eight one.
வாங்க. இது பாருங்கள், இதுதாங்க பேக் சைடு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன பேலன்ஸ் இருக்குது, ஒன்றுமே இல்லைங்க, அப்படியே தான் நிற்குது. அப்படியே உருண்டுட்டே உருண்டுட்டே வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோதாங்க, எல்லாருமே சட்னி தான். ஆனால் எவ்வளோ பேர் பயப்படாமல் வந்து உக்காந்து விளையாடிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய இடம்தான். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, பீச்சுக்கெல்லாம் போயிருக்கோம். அந்த வீடியோஸ் கூட உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரே வீடியோவில் போட்டால் உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ உங்களுக்கு நான் வந்து பார்ட் பார்ட்டாக போட்டுருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த mahabalipuram வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு அதுலேயும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம பசங்க வந்து ஷார்ட்ஸை கலக்கிட்டுருக்காங்க, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.
இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா சறுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், லைனாக உக்காந்து நம்ம பசங்க சறுக்கிட்டே கீழே போயிடுறாங்க. நீங்கள் நம்ம வந்து நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இப்படி உக்காந்துட்டே போயிட்டிங்கன்னா நம்மளே தானாக போயிடலாம். ஒரு ஸ்லைடு மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு இடங்க, வாங்க அதையும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இங்கே வந்து மூணு பேர் வந்து தவம் இருந்தாங்க. சிவன் அப்புறம் ரெண்டு பேர் சொன்னாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லைங்க. இது வந்து வெண்ணெய் கடையிற தொட்டியாக. இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் கல்லுலேயே எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துட்டு நான் எங்களுக்கும் வந்து லைட்டாக பசி எடுக்க கூட ஆரம்பிச்சிடுச்சு திருப்பியும். அதுக்கப்புறம் அங்கே விற்கிற ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். என்னென்ன சாப்பிட்டோன்னு பாருங்கள். தர்பூசணி பழமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோடாஸ், கலர் சோடாஸ் வந்து மேங்கோ ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர், என்னென்னமோ இருந்ததுங்க. ஸோ எல்லாமே வாங்கி குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மேங்கோஸ் மேங்கோஸ் விட முடியுமா? கண்டிப்பாக விட முடியாது. ஸோ மேங்கோ கூட வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்ததுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். இந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் எங்கன்னா போனால். இன்னும் ஸ்கூல் ஹாலிடேஸ்லாம் முடியறதுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, அந்த ஹாலிடேஸ் கூட மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா மேங்கோஸ் வந்து செம்மையாக இருந்ததுங்க. அதில் வந்து இந்த மெ இது மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு கொடுப்பாங்கள்ல, அதுதாங்க சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விளையாடுற பொருள்லாம் பசங்களுக்கு சொல்லியாக கொடுக்கணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு வேணும் வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்துட்டு அவங்களும் செம்ம ஹாப்பி. ஸோ எல்லாமே ஊற்றிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்துட்டோம் அங்கேருந்து கிளம்பி. நெக்ஸ்ட்டு வரப்போது வந்து பீ பீச்சுக்கு போன வீடியோ தாங்க. அது வந்து இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் அதையும் பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Bye.